ஏண்டி பவுத்தோட்டம் போய் என்னால நடக்கவே முடியல. என்னை எங்கடி இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற நீனு?
வா, திங்க கூடாதெல்லாம் தின்னுன்னா அப்புறம் அப்படித்தான். இந்த தொக்கு விழுந்துருச்சு, ஊதி இருக்கிற வீடு இந்த பக்கத்துலதான் இருக்கு, வந்துட்டோம் வா நட.
பக்கத்துல வந்துருச்சா?
ஆமா. ம்.
சரி, அவர் உண்மையில ஊதி எடுத்தா போயிருமா, நின்றுமா?
ஆமா, அவர் நல்ல பேர் போனவரு, வா.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
என்னடி அப்படி நான் தின்னுபுட்டேன்? பைய மிச்சம் வச்சுட்டானே கறிய, அநியாய விலை விக்குதே, அதை எதுக்கு வேஸ்டா போடுவோம்னு 3 துண்டத்தை எக்ஸ்ட்ரா தின்னேன்.
ம்.
இப்படியா புடுங்கும்?
சரி வா வா, எடுத்துருவாரு, சரியாயிரும் வா.
அம்மா ஏண்டி இங்க பாரு, பலா பழத்தை எப்படி கீழே கொட்டி கிடக்குதுன்னு இந்த சக்கு.
ம். ம்.
ஐயோ எவ்வளவு காய்ச்சி காய்ச்சி தொங்குதுடி. ஐயோ இப்படி விட்டுட்டு போடுவாங்களா? வாயை பறிச்சுக்கிட்டு போவோம் நம்ம.
வரையில பறிக்கலாம், உனக்கு முதல்ல இது சரியாயிட்டும் போ. ஆமா, இருக்கிறத முதல்ல சரி பண்ணத்துக்கு போ.
வரையில கூப்பிட்டு தம்பிய கூப்பிட்டு பறிச்சு வண்டியில ஏத்திக்கிட்டு போவோம், நல்லா திங்கலாம்.
ஆ போ.
ஐயோ மொத்தம் முடியலடி.
ம்.
அந்த ஆள் எடுத்தா சரியாயிருமா?
ஆமா, அவர் நிறைய பேருக்கு எடுத்திருக்காரு, எல்லாருக்கும் குணமாயிருக்கு வா. ம்.
ஐயோ ஏத்தே அங்க பாருடி கொய்யாக்காவா இருக்கு, ரெண்ட பறிப்ப முடி தின்னுட்டு போக முடியும்.
பைய வா, பைய வா. ஆடா நீ கண்டது கறியை தின்னுட்டு தான் இங்க தொக்கு விழுந்து போய் கிடக்க, ஊதி இருக்க போய்கிட்டு இருக்க, நீ எல்லாத்தையும் தின்னுட்டு இருக்க, வா பேசாம.
ஏண்டி ஊதி எடுத்ததுக்கு அப்புறம் ஒண்ணும் திங்க கூடாதுன்னு சொல்லுவாங்களாம்ல.
ஆமா, அப்படித்தான் இருக்கணும் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு, அப்புறம் சரியாயிரும் வா.
ரொம்ப இடுப்பு வலிக்குது, சத்த நிமிந்து நடந்து பாக்குறேன்.
வா.
முடியலடி அம்மா,
இந்த வந்துருச்சு வந்துருச்சு வா.
முடியல முடியல.
வா வா வா.
ஏண்டி நீ எவ்வளவு தூரம் தாண்டி போன?
அந்த வந்துருச்சுமா, அந்த வீடுதான் வா.
ஏண்டி என்ன வேஷம் மாத்தி மாத்தி போட்டாலும் இந்த வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வருவீங்களாடி?
வேணா இன்னும் ரெண்டு வீடு கட்டி விடு, அங்கே கூட்டிட்டு போவோம். வா, இருக்கிற வீட்டுக்கு தானே கூட்டிட்டு வர முடியும், வா.
இந்த ஆளு எப்ப தொக்க எடுக்க, நான் எப்ப நிமிந்து நடக்க?
பாரு, அவர் எடுத்தோன்னு நீ எப்படி துள்ளி குதிச்சு ஓடுறேன்னு மட்டும் பாரு.
ஐயா
என்ன ஐயாங்கிற, அவரோட கோச்சுக்க போறாரு, சின்ன வயசு அண்ணன்னு சொல்லு.
யாருமா?
இவர்தான் உனக்கு சின்ன வயசாடி, 90 இருக்குமா?
அம்மா என்னன்னு தெரியல, ரெண்டு நாளா வகுத்தாலையா போய்கிட்டு இருக்குது.
ஏய் கொஞ்சம் டீசெண்டா பேசுடி. வகுத்தோட்டம்.
ஓ, இது ரொம்ப டீசென்ட்.
சரி அப்படி ஓரமா உட்காருங்க. காலைல வெறுவத்துல தான் வரணும், ஒன்னும் சாப்பிடல.
2 நாளா சாப்பிடலங்க.
பார்த்தா 2 நாள் சாப்பிடாத ஆள் மாதிரி தெரியலையே. கடவுளே, நம்மளை நம்பி வந்திருக்காங்க. என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன், பாக்கி நீதான் அவங்கள பாத்துக்கணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஏண்டி என்னடி போன ஆள் என்ன காணாம இருக்காரா, மறந்துட்டாரா, இல்ல காசு தண்ணி கொடுக்க மாட்டோம்னு உள்ளே இருக்கிறாரா?
அட இருக்கா, அவங்களுக்குன்னு சில கடமைகள்லாம் இருக்கும்ல, பாத்துட்டு வருவாங்க, இரு.
சரி சரி.
இவர் வர்ற மாதிரி தெரியல. சத்த தலையை அவுத்து விடுறேன், பேன் பார்த்து விடுறியாதாயி?
இரு, வந்தளக்குல என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? வந்துருவாங்க இரு.
ம் புடுங்களா இருக்கு இந்த பழுக்க. என் பக்கத்துல படுக்காதீங்கன்னு சொன்னா வந்துட்டாரு.
எந்திரி.
ரொம்ப நேரம் அதுக்கு தாண்டி பாக்குறேன்.
வாங்கம்மா, இப்படி கிழக்கு பார்த்து உட்காருங்க.
ஐயா அங்க வெளிச்சம் இல்ல, இங்கிட்டு வாங்க, அப்பத்தே கிளியரா தெரியும்.
உனக்கு ஓன் கவலை, நானே வர்றேன்.
அண்ணே மெல்ல ஆட்டுங்க, உங்க வீட்டுக்காரர் பூ மாதிரி வச்சிருக்காரு.
பூ மாதிரி கழுத்து கழுத்து வீங்கிருக்கா?
ஏனே சின்ன பைப் தானே வச்சிருப்பாங்க, நீங்க இவ்வளவு பெருசா வச்சிருக்கீங்க.
ஆமா, காலங்காத்தால வர்றவங்க எல்லாரும் பல்லு கூட விளக்காம வந்துடுறாங்க. அப்புறம் வாயில வச்சு ஊத வேண்டாம், அதுக்குதான் கொஞ்சம் பெரிய பைப்பா வச்சுக்கிட்டோம்.
ஆத்தி எந்திரி
எந்திரிமா, கழுத்தெல்லாம் வீங்கல, தொக்குன்னு தான் தெரியுது. காலைல ஒண்ணும் சாப்பிடல.
இல்ல இல்ல, 2 நாள் ஆச்சுன்னு சொன்னேன்ல. ஐயோ வலிக்குதுங்க, மெல்ல தட்டுங்க.
தொக்கு இருந்தா வலிக்குமா? சும்மா எதுக்கு மறுபடியும் பேசிட்டே இருக்க கூடாது.
சரி சரி, ரொம்ப கோவக்காரா போல போல.
தேவையில்லை. இங்கிட்டு திரும்ப எதுல தொக்கு இருக்கிறது? திரும்ப வாய காய்மா. ஆ காமி. ஆ ஆ
ஆ ஐயோ எங்களை பல்லு தேய்ச்சிட்டு வான்ட்டு நீ பல்லு தேய்ச்சி எத்தனை நாள் ஆச்சு?
ஆ
ஏ ஆத்தே.
விடிஞ்சு விடியாதமா நீங்க வந்துடுறீங்க, எங்க வேலையெல்லாம் முடிக்க விடுறீங்க. சரி சரி சரி, பொறுமை பொறுமை.
நேத்து உங்க வீட்டுல நான் கருவாட்டு குழப்பாயா?
ஆகாம ஆகாமா
ஆ
உட்காரு. அப்படியே காலை தானே சாஞ்சுக்கம்மா, நீ படுத்துக்க, நான் எடுத்துடுறேன், நான் எடுக்கிறேன்.
செஞ்சுட்டு
நீ ஒரு வாட்டி போய் வெத்தலை வாங்கிட்டு வாமா.
சரி
A few minutes later.
இந்தாங்கண்ணே வெத்தலை பாக்கு.
காணிக்க வச்சு கொடுத்துருமா.
100 ரூபா தானே?
100 ரூபாயா? அதெல்லாம் பச்சை பிள்ளைக்கு தாம்மா 100 ரூபா. இந்த அம்மாக்கெல்லாம் 500 ரூபா வேண்டி வரும்.
500 ரூபாயா? அப்படி என்னத்தை எடுத்தீங்க?
என்னத்தை எடுத்தேனா?
கேள்றி.
மயக்கம் தெளிஞ்சிருச்சா?
மயக்கமாத்தே இருக்கு.
வயித்துக்குள்ள இருந்து என்னென்னத்தை எடுத்தேன்னு நீங்களும் பார்க்கணும்ல. என்ன இங்க பாருங்க,
பாக்கணும் என்ன.
பைய பைய எந்திரி.
கும்பிட்டாமா திம்பாங்க யாராச்சும்?
எங்க வேஸ்டா போயிருமேன்னு கொஞ்சோண்டு தாங்க தின்ன எக்ஸ்ட்ரா.
கொஞ்சமாவது பாருமா,
இவ்வளவுமா?
இவ்வளவு பொருளும் இந்த அம்மா வயிற்றுக்குள்ளதான் கிடந்துச்சு.
ஏய்யா இந்த குழல் வழியா இந்த பொருளெல்லாம் நீ உருவி எடுத்த.
அப்புறம் இல்லையா? சும்மாவா இருக்கும்?
சும்மா இரு, அவங்க நிறைய பேருக்கு வைத்தியம் பார்த்தவங்க, ஏதாவது இருக்குமா இருக்கும், இருந்துதான் எடுத்திருப்பாங்க.
ஏண்டி ஏண்டி ஏ லூஸ், இங்க பாரு.
இரு, நீ காசு எடு.
என்னடி எனக்கு சரி ஆன மாதிரிதான் இருக்கு.
உனக்கு இப்ப சரியாயிடுச்சா இல்லையா? வா காசு கொடு. அப்புறம் என்ன
ஏண்டி ஒரு நியாயம் வேண்டாமாடி? என்னடி இந்த குழல் வழியா இவ்வளோ பெரிய பிளாப்பழம் வருதுன்னா யாரடி நம்புவா?
ஐயோ அவங்க நிறைய அதை பார்த்திருப்பாங்க. நீ இந்தா காசு கொடுத்துருவா, எனக்கு பயந்து வருதுப்பா.
<laughs> என்ன ஒரு சாமி அடியா இருந்தவரை கூட்டியாந்து ஊத எடுக்க விட்டுட்டாங்க போல. சார்
வயித்துல இருந்த எல்லாம் கிளீன் ஆகி இப்ப பாரு, வயிறு சும்மா இலியானா மாதிரி சின்ன சிக்கன் ஆகி போயிருச்சுல்ல.
இல்லையா நீ மாதிரி ஆயிடுச்ச.
காணிக்க கொண்டாமா,
என்ன
காணிக்க வந்துச்சுமா. இது வந்ததுனால தானே எடுத்து படிக்கிறதுக்கு. அது என் வாய் வழியா துப்பும் போது இதை கிழிச்சு விட்டதை பாரு, பலாப்பழம் கிழிச்சு விட்டுச்சா?
இவ்வளோ பெரிய வாய் மாதிரி தெரியலையே பார்த்தா.
அதெல்லாம் வந்துச்சுமா. கொண்டா நீ காணிக்க கூட.
இந்தாங்க 101 ரூபா இருக்கு.
101 ரூபாயா? 500 ரூபாய் கேட்டேன்.
இந்த பாருங்க, 500 ரூபாய்க்கெல்லாம் ஆகாது. 500 ரூபாய்க்கு என்ன இருக்கு? சின்ன பொருள் எடுத்தாலே 500 ரூபா வாங்க மாட்டாங்க, 50 ரூபா தான் வாங்குவாங்க. நீங்க பெரிய பொருள் எடுத்தேன்னு சொன்னனால நான் 100 ரூபா தந்திருக்கேன்.
அம்மா, வயித்துல இருந்து எடுத்து வாய் வழியா துப்புனேன், ஒரு 500 ரூபாய் தரக்கூடாதா?
எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. இது என்ன குட்பல்ல இல்லாம நான் முழுங்குறேன், விளையாட கூட போனது இல்லையே.
ஏமா, நீ ஏதோ சின்ன பிள்ளை விளையாண்டுகிட்டு இருக்கும் போது ஒளிச்சு வைக்கிறதுக்காக எடுத்து நீ முழுங்கிட்டு இருக்க, அது வயிற்றுக்குள்ளே கடந்து போச்சு.
விட்டா களவாணி பட்டமே கட்டிடுவீங்க போல. என்ன
போமா, கூப்பிடுறாங்க, வந்தவங்க கூப்பிடுறாங்கல்ல. அடுத்த ஆள் வாமா, அடுத்த ஆள் இருந்தா வர சொல்லிட்டு போமா.
இந்த பாருடி, பொக்க எடுக்கிறவங்க நிறைய இருக்காங்க, அவங்கெல்லாம் நல்லவங்கதே.
ம் ம்
ஆனா இந்த ஆளு டுபாக்கூருன்னு நான் அடிச்சு சொல்லுவேண்டி. ஏண்டி இவ்வளோ பெரிய பிளாப்பழ மாடி இருந்துச்சு என் வயித்துக்குள்ள?
இருந்ததால எடுத்திருக்காங்க.
எடுத்தது என்னமோ பார்த்தது உண்மைதான். ஆனா உள்ள இம்புட்டி எப்படின்னு வந்திருக்கும்?
ஆ
எனக்கு என்னமோ இடிக்குதேடி.
சரி வா.
ஏடி ஒரு பிளாப்பழத்துக்கு விலை என்ன விலை?
என்ன என்ன 500 ரூபா விக்குது?
ஆத்தி 500 ரூபாய் என் பொருள் வயித்துக்குள்ள இருந்திருக்கு. ஏண்டி என் வயித்துக்குள்ள இருந்தானே வந்துச்சு, அதையே விட்டுட்டு வருவானே.
ஆமா.
நான் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன், நீ இரு இரு இரு, நான் எடுத்தது ஓடி வந்துடுறேன், அங்கே இரு, எதுக்கு விடுவானே.